உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேசிய தலைவர் என்ற ஒரு திரைப்படம் அக்டோபர் 30ஆம் தேதி எல்லா திரையரங்குகளிலும் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த படத்தில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை அசிங்கப்படுத்தும் வகையில் அவருடைய உருவத்தை கதாபாத்திரமாக கொண்டு வந்துள்ளார்கள். இது சார்பாக ஏற்கனவே வழக்கு தொடர்ந்தோம். இந்த படத்திற்கு தடை கொடுக்க முடியாது என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அந்த படத்தை பார்த்த பின்பு அவருடைய செயலுக்கும் அவருடைய உருவத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இதனால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய பர்சனல் ரைட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் ரைட்ஸ், பர்சனாலிட்டி ரைட்ஸ் எல்லாமே வந்து அந்த படத்தில் மோசமாக காட்டப்பட்டுள்ளது. இது மிகவும் வருந்தத்தக்கது. அது மட்டுமின்றி இந்த படத்துடைய இறுதியில் நன்றி அப்படின்னு சொல்லி தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாரிசுதாரர்கள் என்று அந்த படக்குழுவினர் போட்டுள்ளார்கள். அதுவும் கண்டிக்கத்தக்கது. இந்த படத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் அனைத்தும் தியாகி இமானுவேல் சேகரனார் குடும்பத்தின் சார்பாக எந்த விதமான கருத்துக்களும் கூறவில்லை. ஆகையால் இந்த படத்தை நீங்கள் தடை செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒரு சமூகத்திற்கு எதிராக அந்த தலைவரை அவர்கள் சித்தரித்து உள்ளார்கள். அது மிகவும் வேதனைக்குரியது. இது சார்பாக இந்த படத்திற்காக மீண்டும் நாங்கள் நீதிமன்றம் செல்ல உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் தம்பி சத்யாவை தொடர்பு கொண்டபோது அவர்கள் சரியாக பேசவில்லை. அதன் அடிப்படையில் தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரனுடைய அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அந்த தோற்றங்கள் உள்ளன. உடனே அது சார்பாக உள்ள அந்த படக்காட்சிகளை நீக்க வேண்டும். அவருடைய தலைவர்களை அவர்கள் எப்படினாலும் போற்றட்டும், புகழட்டும், இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்டட்டும். ஆனால் அதில் ஒரு தலைவரை உயர்த்தியும் ஒரு தலைவரை தாழ்த்தியும் காண்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குடும்பத்தின் சார்பாக அந்த படக்குழுவினருக்கு நாங்கள் எங்கள் கண்டனத்தை பதிவு செய்கிறோம்.